அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நம்ம ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் குபேர தீபம் ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட நேரத்தையும் ஒவ்வொரு வாரத்திற்கு குறிப்பிட்ட மந்திரத்தையும் நாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை இருபத்தி ஐந்து இன்று உங்கள் வீட்டில் குபேர தீபம் ஏற்ற வேண்டிய சரியான நேரம் மாலை ஆறு பத்து மணியிலிருந்து ஏழு பத்து மணி வரை ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியணும். குபேர தீபத்தை பூஜை அறையில் ஏற்றலாம், உங்கள் வீட்டில் சமையல் அறையில் ஏற்றலாம், அல்லது உங்கள் வீட்டில் ஹாலில் கூட ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு மேல் விளக்கு வைத்து, அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி விளக்கு வைத்து அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு இருக்க வேண்டும். அந்த விளக்கில் நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அற்புதமான தயாரிப்பான மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஆனந்த ஒளி தீப எண்ணெய்க்கு புத்தாண்டு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். டிஸ்பிளேல அதனுடைய விளக்கம் கொடுத்துருக்கேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. அவ்வாறு நெய் ஊற்றி அல்லது மந்திரசக்தி தீப எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி அதற்கு முன்பாக ஒரு டம்ளர் காய்ச்சிய இனிப்பு கலந்த பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் நெய்வேத்தியமாக படைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் குறையாத வளம் தரும் குபேரா போற்றிவோம், ஓம் குறையாத வளம் தரும் குபேரா போற்றிவோம் என்று இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். குபேரனாய் வாழுங்கள், மகாலட்சுமி அம்சத்தோடு வாழுங்கள். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து அதன்படி நீங்கள் தீபம் ஏற்றிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் அத்தனை பேருக்கும் குபேர சம்பத்து ஏற்படும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபம் ஏற்றி முடித்து ஒரு மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வச்சு அந்த விளக்கை எங்கே வைக்கணுமோ எடுத்து வச்சிருங்க. அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஜனவரி ஒன்றாம் தேதி நாம் ஒரு அருமையான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒவ்வொரு வருஷமும் இந்த குழுவை நம்ம தொடங்குறது வழக்கம். அந்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு நாளும் காலையில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திர சொல், அந்த நாளில் உங்கள் வீட்டு பூஜையில் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் மற்றும் அதனுடைய பலன், ராசி பலன், அன்றைய நாளின் திதி, நட்சத்திரம், நல்ல நேரம், சந்திராஷ்டமம், எந்த தெய்வத்தை வணங்கணும், இது போன்ற அனைத்து தகவலும் அந்த குழுவில் தினமும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பணத்தின் தேவதையான தனதாயட்சினி தாய்க்கு ஒன்பது நாட்கள் மட்டுமே பூஜை செய்ய சக்தி மிகுந்த நாளாக வருது. அந்த ஒன்பது நாள் எப்பப்பெல்லாம் வருது, அந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறதையும் இந்த தினமொரு மந்திரம் குழுவில் சேரவங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேரவங்களுக்கு விருப்பம்னா டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தினமொரு மந்திரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவினுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆன்மீகத்தில் இணைவோம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.